Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கு ஸ்தோத்திரங்கள். இந்த நாட்களில் நிறைய பேருடைய சூழ்நிலைமைகள் கைவிடப்பட்ட நிலைமையை போல இருக்கிறது. அநேகர் என்ன நினைக்கிறார்கள், நான் நிறைய நாட்களாய் ஜெபிக்கிறேன், நிறைய நாட்களாய் வேதம் வாசிக்கிறேன், அநேக நாட்கள் உபவாசிக்கிறேன், ஆனாலும் என் ஜெபம் தேவ சமூகத்தில் எட்டுகிறதா இல்லையா என்று கேள்விக்குறியோடு தான் இருக்கிறார்கள். நிறைய பேர் விஷயத்துல தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார், தா எதற்காக தாமதிக்கிறது என்கிறது கூட தெரியாமல் நிறைய பேர் இந்த நேரத்துல குழம்பி நிற்கிறோம். அது வேதம் அநேக வார்த்தைகளை நமக்கு சொல்லி கொடுக்கிறது. அதற்கு முன்பதாக என்னுடைய தோழி ஒருவர் சமீபத்தில் நான் அவங்கள சந்தித்த போது அவங்க எனக்கு சொன்ன காரியம், அவர்கள் திருமணமாகி ஐந்து வருடம் கழித்து தான் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்தது. அந்த முதல் குழந்தை பிறந்து திரும்ப ஐந்து வருடம் கழித்து தான் இரண்டாவது கர்ப்பக்கனி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்திலே அவங்க வெளியே போயிருந்தாங்க குடும்பத்தோடு. போயிருந்த நேரத்தில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்தது. அந்த ஆக்சிடென்ட்ல அவங்க தூக்கி எறியப்பட்டு உருண்டு பிறண்டு போய் கீழே விழுந்ததுனால அவங்க குடும்பத்தாருக்கு பயம், ஒருவேளை குழந்தைக்கு ஏதாகிலும் ஆகியிருக்குமோ, குழந்தை உயிரோடு இருக்குதோ இல்லையோ என்று பயந்து ஒரு ஸ்கேன் எடுக்கும்படியாக மருத்துவரிடம் கடந்து சென்றார்கள் குடும்பத்தோடு. அங்க போன பொழுது அந்த மருத்துவர் ஸ்கேன் எடுத்துவிட்டு அவர்கள் சொன்னார்களாம், உன் தொப்புள் கொடி குழந்தைய சுற்றி நிறைய சுத்தி கொண்டு இருக்கிறது, இந்த குழந்தையே வைப்பது நல்லதல்ல, இந்த குழந்தைய வந்து ஆஹ் நீங்க அபார்ஷன் பண்ணுவதே நல்லது, இது நல்லது கிடையாது, இது நீங்க வைத்து கொள்ள வேண்டாம் என்று அவர்கள் சொன்னதுனால அவர்களுக்கு மிகவும் வருத்தமா இருந்ததாம். அவங்க சொந்த பந்தங்கள் எல்லாரும் சொன்னாங்களாம், ஆஹ் இந்த குழந்தை வேண்டாம், அதான் டாக்டர் சொல்றாங்கல்ல வேண்டாம் என்று சொல்லும் பொழுது அவர்களுக்கு அது மிகவும் வருத்தமா இருந்ததாம். என்ன செய்வதென்று தெரியாத சூழ்நிலை, குழப்பங்கள். உடனே அவங்க சொன்னாங்களாம், ஏன்னா ஐந்து வருடம் மறுபடியும் ஐந்து வருடம் கழித்து தான் எனக்கு இந்த குழந்தை நின்று இருக்கிறது, நான் என்ன செய்வேன், பரவாயில்லை கர்த்தர் இருக்கிறார், நான் பார்த்துக்கொள்வேன் என்று நீண்ட நாட்களாக ஜெபித்து கர்த்தருக்காக காத்து கொண்டு இருந்தார்களாம். ஆஹ் ஒவ்வொரு முறையும் மருத்துவர்கள் சொல்லுவார்களாம், வேண்டாம் ஆஹ் நீங்க கலைச்சிடுங்க என்று சொல்லும் பொழுது ஆஹ் அவங்க வந்து இல்லை பரவாயில்ல கர்த்தர் பார்த்துக்கொள்வார் என்றே சொல்லுவார்களாம். எனவே ஒவ்வொரு முறையும் அவர்கள் அப்படி செய்யும் பொழுது அவர்களுக்கு வருத்தமாக இருக்குமா. சொந்த பந்தங்கள் எல்லாம் என்ன சொன்னாங்களாம், நீ என்னுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிற, நாங்க என்ன சொன்னாலும் நீ செய்ய மாட்டேன்ற அப்படின்னு சொல்லும்போது கடைசியாக ஸ்கேனுக்கு போகும் பொழுது மருத்துவர் சொன்னாராம், இந்த குழந்தையை ஒருவேளை நீங்க பெற்றெடுக்க வேண்டும் என்று நினைத்தால் தாய் உயிருக்கும் ஆபத்து, குழந்தை உயிருக்கும் ஆபத்து, இரண்டு பேருமே மரித்து போக வாய்ப்பு இருக்கிறது, மருத்துவர்களை கேட்கக்கூடாது, நாங்கள் ஆரம்பம் மூன்றாவது மாசத்திலிருந்தே சொல்லுகிறோம், நீங்க கேட்கவில்லையே என்று சொல்லி அவர்கள் அவ்வளவு சொல்லி இருந்தும் இவர்கள் நான் ஜெபித்திருக்கிறேன், கர்த்தர் எனக்கு செய்வார், நான் நம்பிக்கையா இருக்கிறேன், என் தேவனால முடியாத காரியம் என்ன இருக்கிறது என்று சொல்லி நம்பிக்கையோடு காத்து கொண்டிருந்தாராம். திடீரென்று பிரசவ வலி வந்தது. மருத்துவமனைக்கு போனார்கள்.
லேபர் வார்டில் அவங்கள அட்மிட் பண்ணியிருக்கும் பொழுது எத்தனையோ முறை அவர்களுக்கு பிரயாசப்பட்டும் குழந்தை வெளியே வருகிறது போல் இருக்கிறது, உடனே மறுபடியும் அந்த கொடி தடுக்கிறதுனால உள்ளே போய் விடுகிறதாம். இப்படியே தொடர்ந்து நடக்கிறதுனால ஆஹ் அந்த நர்ஸுங்களாம் சொன்னாங்களா, போச்சு இவங்க குழந்தையே தான் இது பண்ணுவோம்னு நினைச்சோம், இவங்களுடைய மூட நம்பிக்கையினால இவங்களும் சேர்ந்து இறக்க போறாங்கன்னு சொல்லி எல்லாருமாக கூடிக்கொண்டு ஆஹ் மருத்துவர்கள் முதற்கொண்டு நர்ஸுகள் முதற்கொண்டு பேசினதுனால இவங்க நினைத்தாங்களா, ஆண்டவரே நான் இவ்வளவு நேரம் வரைக்கும் உங்களை நான் நம்பி இருந்தேன், இந்த கடைசி நிமிஷத்துலயும் நான் உங்களை தானப்பா நான் நம்பி இருக்கிறேன் என்று அவங்க கேட்கும் பொழுது எந்த ஒரு வித்தியாசமும் அவங்க மாறுதல் அவங்க இடத்துல காணப்படவில்லை. கடைசியாக ஆண்டவரை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாங்களா, ஆண்டவரே இதற்கு மேல என்னால முடியலப்பா, என்னை எடுத்துக்கோங்க, தயவு செய்து என்னை எடுத்துக்கோங்க, அந்த வலி என்னால தாங்க முடியல, அந்த வேதனை என்னால தாங்க முடியல, எல்லாரும் என்னை அற்பமா பார்த்தாங்க, ஆனாலும் நான் உங்க மேல நம்பிக்கையா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்களாம். அப்போ ஆஹ் அந்த அவங்க நான் எடுத்துக்கொள்ளுங்க என்று அவங்க அந்த ஒரு வார்த்தை சொன்ன உடனே அந்த குழந்தை வெளியே வந்து விட்டதாம். நார்மல் டெலிவரி ஆனது, குழந்தையும் அம்மாவும் உயிரோடு சமாதானத்தோடு இருந்தார்களாம். வேதம் சொல்லுகிறது, நம்மளை பார்த்து கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்ம நம்பிக்கையா இருக்கிறோமா என்று கர்த்தர் பொறுத்திருந்து பாப்பா. நம்ம தான் என்ன நினைக்கிறோம், தேவனால முடியாது போல, தேவன் நம்மளை கைவிட்டாரு, தேவனை நம்மளை மறந்துட்டாரு, தேவனுக்கு சமூகத்துல என்னுடைய ஜெபம் போய் எட்டலை, அப்போ இந்த உலக மனிதர் சொல்றது எல்லாம் கரெக்டு தான் போலன்னு சொல்லி நம்மளை நாம குழப்பிக் கொள்ளுகிறோம். ஆனா வேத வசனம் சொல்லுகிறது, ஓசியா பதினோராம் அதிகாரம் எட்டாவது வசனம், எப்பிராயீமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன், இஸ்ரவேலே நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன். அவங்க என்ன சொன்னாங்க, என்னை எடுத்துருங்கப்பா போதும், என்னை வலி தாங்க முடியல, இதுக்கு மேல என்னால காத்திருக்க முடியாது, எனக்கு நம்பிக்கை இல்லை, என்னை எடுத்துருங்கன்னு சொன்ன மாத்திரத்தில் குழந்தையும் பிறந்தது, அவர்களும் உயிரோடு இருந்தார்கள். அதான் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை எப்படி கைவிடுவேன், உன்னை எப்படி மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பேன், நிந்தைக்கு ஒப்பு கொடுப்பேன், மனிதர்களுடைய பழி சொல்லுக்கு உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன். நம்ம தான் மறந்து விடுகிறோம், தேவன் நம்மளை மறக்கிற தேவனால. எனவே நம்பிக்கையா இருங்கள், கடைசி நிமிஷம் வரைக்கும் கர்த்தர் செய்வார் என்று நம்பிக்கையா இருங்கள். நிச்சயம் உங்களை கைவிடவும் மாட்டார், ஒப்பு கொடுக்கவும் மாட்டார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிற இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. இது போல சூழ்நிலையில நம்பிக்கையோடு உலக மனிதர் என்ன சொன்னாலும் அப்பா உங்க மேல நம்பிக்கையா இருக்கிற பிள்ளைகளுக்கு காரியங்களை வாய்க்க பண்ணும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.